இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்டோட ஆரம்பத்தில் சீனர்கள் என்ன சொன்னாங்க? ரஃபேல் மாதிரியான மேலை நாடோட போர் விமானங்களை சுலபமாக எங்களோட ஆயுதங்கள் சுட்டு தள்ளிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அதே சீனர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் சீனாவோட முக்கியமான கண்டுபிடிப்பான பிஎல் ஃபிஃப்டீன் இயை இந்தியா கிட்ட தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அண்ட் இந்த ஒரு சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு பாகிஸ்தான் தான் காரணம். ஏன்னா இந்த ஏவுகணையை அவங்க சரியாக பயன்படுத்தலை அப்படின்னு இணையதளங்களில் குமுறிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இவ்வளோ தூரம் குமுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் ஐஸில் ஆரம்பித்து ஜப்பான், ஆஸ்திரேலியா தனிப்பட்ட முறையில் இந்தியா கிட்ட பிஎல் ஃபிஃப்டீன் இயோட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் மற்றும் இந்த ஏவுகணைக்குள்ளே இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை பற்றின கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அண்ட் நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற தருணத்தில் டிஆர்டிஓ ஃபெசிலிட்டியில் பிஎல் ஃபிஃப்டீன் இயை நம்ம அக்கு வேற ஆணி வேற பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீனர்கள் கதறதுக்கான காரணம் என்ன, பிஎல் ஃபிஃப்டீன் இ ஃபுல்லி இன்டாக்டாக இந்தியன் டெரிட்டரிக்குள்ளே விழுந்தது எதன் அடிப்படையில், அண்ட் ஏர் பேட்டில் பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிப்பான்றத என்ன மாதிரியான ஆயுதங்கள் முடிவு பண்ணும் அப்படின்றத தான் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இரண்டு பிஎல் ஃபிஃப்டீன் இயை ஃபுல்லி இன்டாக்டாக இந்தியா கைப்பற்றி இருக்கு அப்படின்ற செய்தியை நம்ம பப்ளிக்காக ஊடகங்களில் பார்க்க முடியும். அண்ட் இந்த பிஎல் ஃபிஃப்டீன் இயோட சீரியல் நம்பர்ஸுமே நமக்கு வெளியிட்டிருக்காங்க. P fifteen E twelve twenty thirty twenty three இது ஒரு சீரியல் நம்பர். இன்னொரு serial number P fifteen E twelve twenty thirty thirty nine. இந்த இரண்டு சீரியல் நம்பர்களை கொண்ட ஏவுகணைகள் இப்போ நம்ம கிட்ட இருக்கு. இப்போ சீனர்களோட கருத்துப்படி இந்த ஏவுகணையை பாகிஸ்தானியர்கள் சரியாக பயன்படுத்தவில்லை அப்படின்னு சொல்றாங்களே, அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். இந்த ஏவுகணைகளோட அதிகபட்ச ரேஞ்ச், அதாவது டி மேக்ஸில் வச்சு பாகிஸ்தானியர்கள் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ஏவுகணைகள் எந்த ஒரு டார்கெட்டையும் போய் தொடாமல் இந்தியர்கள் கைவசம் சிக்கிருச்சு. ஒருவேளை இதோட நோ எஸ்கேப் ஜோனுக்குள்ளே வச்சு லான்ச் பண்ணியிருந்தாங்கன்னா நடந்திருக்கிறதே வேற அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டி மேக்ஸ்னா என்ன, நோ எஸ்கேப் ஜோன்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். டிமேக்ஸ் அப்படின்றது அந்த ஏவுகணையோட அதிகபட்ச ரேஞ்சில் வச்சு நம்ம லான்ச் பண்ணுறது. இப்போ ஒரு ஏவுகணையோட ரேஞ்ச் நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிஎல் ஃபிஃப்டீன் இக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னா அந்த ஏவுகணையை நம்ம நூற்றி முப்பது கிலோமீட்டர்லேருந்து நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே லான்ச் பண்ணுறோம்னா அது டிமேக்ஸ் ரேஞ்ச். இதே இது நோ எஸ்கேப் ஜோன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏவுகணையை நம்ம ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் லான்ச் பண்ணுறப்ப அந்த டிஸ்டன்ஸ் என்ன வேணாலும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மீட்டியார் ஏவுகணைகளுக்கு நோ எஸ்கேப் ஜோன் அப்படின்றது அறுபத்தி ரெண்டு மைல்ஸ். இப்போ அறுபத்தி ரெண்டு மைல் எதிரியோட போர் விமானத்துக்கும் நம்மளோட போர் விமானத்துக்கும் நடுவில் டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டிஸ்டன்ஸில் வச்சு நம்ம மீட்டியார் ஏவுகணையை லான்ச் பண்ணோம் அப்படின்னா தொண்ணூத்தொம்போது சதவீதம் அந்த போர் விமானம் காலி, முடிஞ்சு போச்சு.
ஏன்னா இந்த அறுபத்தி ரெண்டு மைலுக்குள்ளே இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை இந்த குறிப்பிட்ட மீட்டியர் ஏவுகணையானது ரொம்ப சீக்கிரமாக கவர் பண்ணிடும். கூடுதலாக அறுபத்தி ரெண்டு மைலுக்கு அப்புறமா இதுக்கிட்ட இன்னுமே அதிகப்படியான ஃபியூல் இருக்கும். ஸோ விமானம் என்னதான் எஸ்கேப் ஆகிறதுக்கு பலவிதமான முயற்சிகளில் ஈடுபட்டாலும் துரத்தி துரத்தி போய் அடிக்கும். ஸோ இந்த ஃபியூல் ஸ்பெண்ட் ஆகக்கூடியது அறுபத்தி ரெண்டு மைலில் ரொம்ப கம்மியாக இருக்குது, எக்ஸஸ் ஃபியூல் இருக்குது டார்கெட்டை போய் ரீச் பண்ணதுக்கு அப்புறம் அப்படின்ற காரணத்தினாலையும், அண்ட் இந்த அறுபத்தி ரெண்டு மைலில் எதிரியோட போர் விமானம் நம்மளை நோக்கி வந்தாலும் சரி, இல்லை நம்மளை விட்டு ஓடினாலும் சரி, இந்த ஃபியூல் ஸ்பெண்ட் ஆகிறது கூட அந்த போர் விமானத்தை போய் தொட்டுரும். ஸோ இதன் காரணமாக தான் நோ எஸ்கேப் ஜோனில் வச்சு நம்ம லான்ச் பண்ணுறப்ப எதிரியோட போர் விமானத்தை தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்ம அடித்து காலி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நோ எஸ்கேப் ஜோன் அப்படின்றது ஒவ்வொரு ஏவுகணைக்கும் மாறுபடும். அந்த ஏவுகணையோட டைப் என்ன, அந்த ஏவுகணை என்ன சென்சர்ஸ் யூஸ் பண்ணுது, ஆக்டிவ் ரேடார் ஹோமிங் யூஸ் பண்ணுதா, இல்லை பாசிவ் ரேடார் ஹோமிங் யூஸ் பண்ணுதா, இல்லை இன்ஃப்ராரெட் யூஸ் பண்ணுதா, ஏஎஸ்ஏ ரேடார் வச்சிருக்கா, டேட்டா லிங்க் இருக்கா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கான்ஃபிகரேஷன்ஸ் இருக்குது. பட் சிம்பிளான மேத் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஏவுகணைக்கும் ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் ஒன்று அப்படின்றது இருக்கும். அந்த டிஸ்டன்ஸ்க்குள்ளே நம்ம ஃபயர் பண்ணோம்னா எதிரியால் தப்பிக்க முடியாது. ஸோ இந்த சீனர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் உங்களோட பார்டருக்குள்ளே இருந்து, அதாவது பாகிஸ்தானியர்கள் பாகிஸ்தானுக்கு உள்ளே இருந்து பிஎல் ஃபிஃப்டீன் இஏ இந்திய போர் விமானங்களுக்கு எதிராக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏவுகணைகள் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் கவர் பண்ண வேண்டியதாக இருக்குது இந்திய விமானங்கள் பக்கத்தில் போகிறதுக்கு. அப்படி பார்க்குறப்ப இந்த ஏவுகணைகள் அதோட ஃபியூலை ஸ்பெண்ட் பண்ணியிருக்கும். So Indian fighter jets just ஒரு யூட்டர்ன் அடித்து இந்த ஏவுகணை வர்றதுக்கு எதிர் திசையில் போனாலே இந்த ஏவுகணையோட எரிபொருள் முழுசாக செலவாகி இந்த ஏவுகணை டார்கெட்டை போய் அடிக்காமல் போயிடும். இதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கு. பொதுவாக டிமேக்ஸில் வச்சு ஒரு ஏவுகணையை லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஏவுகணையோட நோக்கம் அப்படின்றது எதிரியோட போர் விமானத்தை மிரட்டுற தோணியில தான் இருக்கும். ரேடார் லாக் பண்ணுற மாதிரி இவங்க ஒரு ஏவுகணையை லான்ச் பண்ணி அந்த எதிரியோட போர் விமானத்தை அதோட வேலையை செய்ய விடாமல் பயந்து ஓட வைப்பாங்க. இல்லை டிமேக்ஸில் அப்படியே நம்ம லான்ச் பண்ணி டார்கெட் அடிக்கணும் அப்படின்னா அது ஸ்லோ மூவிங் டார்கெட்டாக இருக்கணும். ரொம்ப மெதுவாக போகக்கூடிய, ரொம்ப லெஸ் மென்யூரபிளாக இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்டு, ஏவேக்ஸு, இல்லை ஏரியல் ரீஃபில்லிங் டேங்கர்ஸ், இந்த மாதிரியான ஏர்கிராஃப்ட்ஸை தான் நம்மளால் டிமேக்ஸில் வச்சு சுட்டு தள்ள முடியும். இதுதான் கான்செப்ட். இப்போது சீனர்களோட கூற்றுப்படி பாகிஸ்தானியர்கள் இந்த ஏவுகணை பயன்படுத்தாதது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பிஎல் ஃபிஃப்டீன் இயோட ஒரு முக்கியமான வேலைப்பாடு அப்படின்றது செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் மோட். இந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் மோட் அப்படின்றது எல்லா விதமான ஏர் டு ஏர் ஏவுகணைகள்லையும் இருக்கும். குறிப்பாக பிவிஆர். இந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்டை வைக்கிறதுக்கான ரெண்டு அடிப்படை காரணங்கள். ஒன்று, இந்த ஏவுகணை தொடர்ந்து பறந்து போய் ஏதாவது சிவிலியன் ஏரியாவில் விழுந்தோ இல்லை ஃப்ரெண்ட்லி ஃபோர்ஸஸ் மேலே விழுந்தோ பாதிப்பு ஏற்படுத்திடக்கூடாது. ஸோ இந்த ஏவுகணை ஆட்டோமேட்டிக்காக டார்கெட்டை விட்டு விலகிருச்சு, ஆர் டார்கெட்டை கண்டுபிடிக்கல அப்படின்னா செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் ஆயிரும். இல்லை இதோட எரிபொருள் முழுசாக தீரப்போகுது அப்படின்னாலும் செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் ஆயிரும். இல்லை இந்த ஏவுகணை ஏவுனதுக்கு அப்புறமா ஏதாவது மேல் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னாலுமே செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் ஆயிரும்.
இது போக இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இந்த ஏவுகணை ஃபுல்லி இன்டாக்டாக இந்த சீனர்களோட ஏவுகணை எப்படி நம்ம கிட்ட கிடச்சிச்சு அந்த மாதிரி எதிரிகள்கிட்ட கிடச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டியும் செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் மெத்தடை வச்சுருப்பாங்க. இதை பற்றின குறிப்பீடுகள் அப்படின்றது எந்த ஒரு நிறுவனத்துக்கிட்டையும் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், மீட்டியாரை உருவாக்குற ரஃபேல் நிறுவனம் இதை பற்றி எந்த இடத்துலையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆம்ராமை உருவாக்குறவங்களும் இதை பற்றி எங்கேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் மோஸ்ட்லி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே இந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் மோட் அப்படின்றது மஸ்தாக எல்லாரும் ஏர்டேர் ஏவுகணைகளை வச்சிருக்கிற ஒரு ஃபீச்சர் தான். அப்படிப்பட்ட ஒரு ஃபீச்சர் பிஎல் ஃபிஃப்டீன் இலையும் இருந்திருக்கணும். இதை வைக்கல அப்படின்னா they're one of the most dumbest missile makers. So வைக்கவே இல்லை அப்படின்லாம் யாரும் விட்டு கொடுக்க முடியாது, கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. பட் வச்ச அந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் மோட் ஏன் வேலை செய்யலை? இதற்கு ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, அந்த மிசைல் தரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்டிருக்கலாம். இன்னொன்று, இந்தியாவோட ஜாமிங் கேப்பபிலிட்டிஸ் அப்படின்றது அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக இருந்திருக்கும். ஸோ ரெண்டு விதமான விஷயங்கள் இங்கே நடந்திருக்கலாம். அதில் எது வேணுமோ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டுத்துக்கும் நமக்கு ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லை, ரெண்டில் எது அப்படின்றதுக்கு. இப்போ இந்தியாவோட ஜாமிங் கேப்பபிலிட்டிஸை பற்றி பார்ப்போம். முதல் விஷயம், இந்தியா கிட்ட ஸ்பெக்ட்ரல் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாமிங் டிவைஸ் இருக்குது. இது நம்மளோட ரஃபேல் போர் விமானங்களுக்கு. இன்னொரு பக்கம் நம்மளோட சுகாய் சூ தேர்ட்டிஸுக்கு இஎல்எம், அதாவது இஸ்ரேலோட ஒரு ஜாமிங் பாட் இருக்குது. இப்போது ஜாமிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மேற்கு நாடுகளை தொடவே முடியாது. ரஷ்யன்ஸ் இந்த ஜாமிங் எலக்ட்ரானிக் வார்ஃபேரில் கண்டிப்பான முறையில் லேக் ஆகுறாங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணதுனால தான் என்ன பண்ணியிருக்கோம், இஸ்ரேல் கிட்ட இருந்து இந்த ஜாமிங் பார்ட்ஸை வாங்கி இஎல்எம்ஐ வாங்கி நம்மளோட சுக்காய் போர் விமானங்களை பொருத்தியிருக்கோம். அண்ட் ரஃபேல் சொல்லவே வேணாம், ரஃபேல் ஆல்ரெடி பிரெஞ்சு நிறுவனத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெக்ட்ரல் டிவைஸால் பொருத்தப்பட்டு தான் வந்திருக்கு. இப்போ இந்த ஜாமிங் பார்ட்ஸோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். இந்த ஜாமிங் பார்ட்ஸ் முதல்ல இந்த போர் விமானத்தை ஏதாவது ஒரு ரேடாராலேயோ இல்லை இன்ஃப்ராரெட்டாலேயோ இல்லை லேசர்ஸாலேயோ இல்லை மேன் பார்ட்ஸாலேயோ லாக் பண்ணுறாங்க அப்படின்றப்ப அதற்கான வார்னிங்கை பைலட்டுக்கு கொடுக்கணும். மிசைலை ஃபயர் பண்ணுறதுக்கு முன்னாடி ரேடார் லாக் பண்ணுவாங்க இல்லையா, அப்போவே வார்னிங் அப்படின்றது பைலட்டுக்கு போயிடும். ரேடார் லாக் ஆகிருக்கு, நீங்கள் எவேசிவ் மெனியர்ஸில் ஒன்று ஈடுபடணும், இல்லை அப்படின்னா இந்த காம்பேட் ஏரியா விட்டு சீக்கிரமாக போகணும் அப்படின்னு. ரெண்டாவது, லாக் விழுந்துருச்சு, மிசைல் லான்ச் ஆயிருச்சு. லான்ச் ஆனதுக்கப்புறமா அந்த மிசைல் மூன்று வகையான கைடன்ஸில் இருக்கும். மேஜராக மூன்று வகை. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராரெட்டு, இன்னொன்று லேசர் கைடடு, ஆர் அதில் ஒரு ரேடார் இருக்கும். ரேடார் அப்படின்றப்ப ஏஎஸ்ஏ ரேடார்ஸ், பிஎஸ்ஏ ரேடார்ஸ்லாம் இருக்குது. இந்த மூணு வகையான கைடன்ஸ் அப்படின்றப்ப இதில் இன்ஃப்ராரெட் கைடட் ஏவுகணைகளை குழப்புறதுக்கு நம்மக்கிட்ட ஃப்ளாஷ் அண்ட் சாஃப் இருக்குது. இதை தாண்டி இந்த லேசர் கைடட் அப்புறம் ரேடார் கைடடை குழப்புறதுக்கு அந்த இடத்துல தான் இந்த ஸ்பெக்ட்ரல் டிவைஸ் வேலை செய்ய போகுது. இந்த ஸ்பெக்ட்ரல் டிவைஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, ரஃபேலில் இருக்கிற ஸ்பெக்ட்ரல் டிவைஸ் இது ஃபேக்கான ஒரு டார்கெட்டை விமானத்தை விட்டு கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸில் தள்ளி இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணி அந்த டார்கெட்டோட டீட்டெயில்ஸை அந்த ஏவுகணைக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு ஜாமிங் கேப்பபிலிட்டியில் ஈடுபடும். இதை பற்றி நம்ம டீப்பாக பேசலாம், அதை பற்றி நானுமே படிக்க வேண்டியது இருக்குது. படிச்சுட்டு இதை பற்றின தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். பட் சிம்பிள், போர் விமானம் பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த விமானத்தோட எக்ஸாக்ட் லொக்கேஷனை அந்த ஏவுகணைக்கு தெரிய விடாமல் அந்த ஏவுகணையை குழப்புறது தான் இந்த ஸ்பெக்ட்ரல் ஜாமிங் டிவைஸோட வேலை. இது ரேடார் மற்றும் லேசர் கைடட் வெப்பன்ஸை தாராளமாக குழப்பிவிடும். இன்ஃப்ராரெடுக்கு நம்மக்கிட்ட ஃப்ளாஷ் அண்ட் சாப்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்பெக்ட்ரல் அப்படின்றது நம்மக்கிட்ட இருக்குது. இது எலக்ட்ரானிக் வார்ஃபேர். அண்ட் இன்னொரு பக்கம் நம்மக்கிட்ட இஎல்எம் அப்படின்றது இருக்குது நம்மளோட சுக்காய்ஸில். அண்ட் இது எல்லாத்தையும் மீறி பாகிஸ்தானியர்கள் என்ன பண்ணுறாங்க, நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்து அவங்களோட பிஎல் ஃபிஃப்டீன் ஈஸை லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இதன் காரணமாக நம்மளோட போர் விமானங்களை அவங்களால சுட்டுத்தள்ள முடியாமல் போகுது. அண்ட் இதற்கும் மேலே பாகிஸ்தானியர்கள் பக்கத்தில் வந்து ஃபயர் பண்ண முடியாததுக்கான காரணம் என்ன? ஏன்னா பார்டர் அப்படின்றத அவங்க சுலபமாக தாண்டி உள்ளே வந்துட்டு ஷூட் பண்ணிட்டு வெளியே போகலாமே அப்படின்னு கேட்குறப்ப அதற்கு முக்கியமான ரீசனாக இருந்திருக்கிறது நம்மளோட வான் பாதுகாப்பு அமைப்புகளான ஆகாஷ் மற்றும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். ஒட்டுமொத்த பார்டர்லையும் ஹை அலர்ட்டில் இருந்த காரணத்தினால் சப்போஸ் ஏதாவது பாகிஸ்தானி போர் விமானம் உள்ளே வந்துருச்சு அப்படின்ற பட்சத்துக்கு அதை நம்மளால் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வச்சு மிக சுலபமாக சுட்டு தள்ள முடியும். இது பாகிஸ்தானியர்களுக்கும் தெரியும். அதனால தான் பார்டரை தாண்டி உள்ளே வராமல் தள்ளி நின்னே ஃபயர் பண்ணியிருக்காங்க அவங்களோட ஏவுகணைகளை. மற்றும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கவுண்டர் மெஷர்ஸ் எல்லாமே சிறப்பாக வேலை செஞ்ச காரணத்தினால் பாகிஸ்தானோட இந்த ஏவுகணைகள் டார்கெட்டை கண்டுபிடிக்க முடியாமல் குழம்பி போய் அதில் இருக்கிற செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் மெத்தடும் ஆன் ஆகாமல் ஃபுல்லி இன்டாக்டாக நம்ம கையில் வந்து லட்டு மாதிரி சிக்கியிருக்கு. சரி, இப்போ பாகிஸ்தானியர்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணை வேலை செய்யாததுனால சீனர்களோட பிஎல் ஃபிஃப்டீனும் வேலை செய்யாமல் போயிருமே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். பட் அந்த இடத்துல ஒரு முக்கியமான ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணையோட முக்கியமான சிறப்பம்சமே டேட்டா லிங்க் முறையில் செயல்படுறது தான். அதாவது போர் விமானத்திலிருந்து இந்த ஏவுகணைக்கான லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் போகாமல் மற்றும் இந்த ஏவுகணையில் இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் ஏஇஎஸ்ஏ ரேடார்லேருந்து கிடைக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் பத்தலை அப்படின்ற பட்சத்தில் ஏவாக்ஸ் மற்றும் கிரவுண்ட் ரேடார்லேருந்து கிடைக்கக்கூடிய டார்கெட் டீட்டெயில்ஸ் இந்த ஏவுகணைக்கு ஃபீட் பண்ண முடியும். ஸோ இப்போ ஸ்பெக்ட்ரல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த ஸ்பெக்ட்ரல் அந்த ஏவுகணையோட ரேடாரை தான் குழப்பும். மற்றும் ஃபைட்டர் ஜெட் ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபைட்டர் ஜெட்டோட சிஸ்டம்ஸையும் அது ஜாம் பண்ணும். பட் ஒருவேளை இந்த ஏவுகணை வேறு ஏதாவது ஒரு சோர்ஸில் இருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் கிரவுண்ட் ரேடார்ல இருந்து அதோட டார்கெட்டிங் டீட்டெயில்ஸ் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஏவுகணையால் இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியிலையும் நம்மளோட போர் விமானத்தை தகர்க்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட கேப்பபிலிட்டி சீனர்கள் கிட்ட தாராளமாக இருக்குது. ஏன்னா மல்டிபிள் ஏவேக்ஸ் இருக்குது, கிரவுண்ட் ரேடார் இருக்குது, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை சிங்க்ரனைஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக பிஎல் ஃபிஃப்டீன் அப்படின்றது பாகிஸ்தானியர்கள்கிட்ட ரொம்ப டம்மியாக இருந்தாலும் சீனர்கள் கிட்ட போகிறப்ப அதோட எஃபெக்டிவ்னஸ் அப்படின்றது பல மடங்கு அதிகமாகும். இதை பற்றின ப்ராப்பரான யூஸ் கேஸ் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா சமீபத்தில் ரஷ்யர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சுக்காய் சூ தேர்ட்டி போர் விமானத்தின் மூலமாக ஒரு எஃப் சிக்ஸ்டீனை டார்கெட் பண்ணி அந்த விமானத்தை சுட்டு தள்ளுறதுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு சர்ஃபேஸ் ஏர் மிசைலாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து போயிருக்கிற அந்த மிசைலுக்கு டார்கெட்டிங் டீட்டெயில்ஸை கொடுத்தது வேற ஒரு ஆசெட். அண்ட் இந்த ஆசெட் உக்ரைனிய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தோட ஜாமிங் கேப்பபிலிட்டிஸுக்கு வெளியே இருக்குது அப்படின்ற பட்சத்துக்கு அந்த மிசைலை தாராளமாக கைட் பண்ணி டார்கெட்டை நோக்கி கொண்டு போக வைக்க முடியும். இதுதான் டேட்டா லிங்க்ல இருக்கக்கூடிய சிறப்பம்சம். இந்த டேட்டா லிங்க் அப்படின்றது ப்ராப்பராக பாகிஸ்தானிகள் கிட்ட இருந்துருச்சு அப்படின்னா நம்மளால் மிக சுலபமாக ஜெயிக்க முடியாது இந்த போரில். இன்ஃபேக்ட் பாகிஸ்தானியர்களுக்கு ஒரு பெரிய எட்ஜே இருக்கும். எலக்ட்ரானிக் வார்ஃபேரை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக நம்மளோட விமானப்படை அதிகாரிகள் ஏகப்பட்ட பேர், including our air chief marshal என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எலக்ட்ரானிக் ஸ்பெக்ட்ரமில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்து அந்த ஒட்டுமொத்த ஏர் பேட்டிலையுமே ஜெயிப்பாங்க. ஸோ எடுத்த எடுப்பில் நடக்கக்கூடிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர்லேயே யார் ஜெயிக்க போகிறா யார் தோக்க போகிறான்றது முடிவாயிரும். அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் சும்மா தான். ஸோ அப்படிப்பட்ட கேப்பபிலிட்டிஸை நம்ம கொண்டு வரணும்னா நம்மளோட நாட்டில் ஒரு சில விஷயங்களை மாற்ற வேண்டியது இருக்குது. நம்ம ரஃபேலை யூஸ் பண்ணுறோம், மிராஜ் டூ தௌசண்டை யூஸ் பண்ணுறோம், Sukhoi Su thirties, MiG twenty nines, அப்புறம் பிரிட்டிஷ் தயாரிப்பான ஜாகுவார்ஸை பயன்படுத்துகிறோம். இப்படி மல்டிபிள் ஏரியல் பிளாட்ஃபார்ம்ஸ், இது கூட நம்ம இண்டிஜினஸ் பிளாட்ஃபார்மே கொண்டு வரப்ப இது எல்லாத்தையும் இன்டர்லிங்காக வேலை செய்ய வைக்கிறதுக்கு தேவையான டேட்டா லிங்கை நம்ம ப்ரொவைட் பண்ண முடியாமல் போகுது. ஏன்னா ஒவ்வொரு சிஸ்டமும் அதுக்கேற்ற மாதிரியான கம்யூனிகேஷனை பயன்படுத்தும். இப்போ ஒரு சிஸ்டம் இன்னொரு சிஸ்டமோட கம்பேட்டபிளாக இருக்காது. அண்ட் நம்ம கம்பேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த சிஸ்டமை தயாரித்த நிறுவனம் என்ன சொல்லுவாங்கன்னா அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக வந்து நிற்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ர ரஃபேல் நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் எந்த ஒரு ரஷ்யன் சிஸ்டம்ஸோடையும் கொலாபரேட் ஆக மாட்டோம், ரஷ்யன் ரெடாஸோடையோ இல்லை ரஷ்யன் எக்யூப்மெண்ட்டோடையோ எங்களோட வெப்பன்ஸ் சேராது. அதன் காரணமாக தான் சுக்காயில் நம்மளால் மீட்டியர் ஏவுகணையை இண்டெக்ட் பண்ண முடியல. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணோம்னா தான் ப்ராப்பராக இந்த நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர் மற்றும் டேட்டா லிங்கின் மூலமாக சுலபமாக எதிரிகளை வேட்டையாட முடியும். இப்போது அமெரிக்க விமானப்படையாக இருக்கட்டும் இல்லை இஸ்ரேலிய விமானப்படையாக இருக்கட்டும் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஏர் கேம்பெயினில் ஈடுபடுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரஷ்யர்கள் உக்ரைனுக்கு மேலே பறக்கிறப்ப ஏகப்பட்ட போர் விமானங்கள் லாஸ் ஆகுது, காம்பேட்டில் லாஸ் ஆகுறது. இதே இது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா பண்ணக்கூடிய விஷயத்தை பார்த்தோம்னா காம்பேட்டில் விமானங்கள் லாஸ் ஆக மாட்டேங்குது. அவங்களாம் கடலில் தூக்கி போடுறாங்க, இல்லை அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆகுது, அதில் தான் விமானங்கள் லாஸ் ஆகுதே தவிர சுட்டு தள்ளப்படுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது. எக்ஸப்ட் ட்ரோன்ஸ். ட்ரோன்ஸ் அது வேற கதை. நம்ம வந்து மேண்டு ஃபைட்டர் ஜெட்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரோபஸ்டான ஏர் டாமினன்ஸ் கேப்பபிலிட்டி வந்திருக்குன்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் எல்லா சிஸ்டம்ஸையும் இண்டிஜீனியஸாக அவங்க உள்ளே உருவாக்குறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் தேவையான ப்ராப்பர் கம்யூனிகேஷன்ன்றது நடக்குது. இதெல்லாம் நம்ம லேக் ஆகிறோம். இதை நம்ம கூடிய சீக்கிரம் பூர்த்தி பண்ணி ஆகணும். சீனா மாதிரியான ஒரு அட்வர்சரியை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னா. ஸோ இன்னைக்கான வீடியோவில் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.